பிரதோஷம் என்பது நாமெல்லாம் நன்கு உணர்ந்தவர்கள்தான். சாதம் நாம் உண்பது, இறைவனுக்கு அமுதமாக கொடுத்தால் அது பிரசாதமாகிவிடுகிறது. தோஷம் என்பது குற்றம். நம்முடைய நாம் செய்த குற்றங்களினாலே ஈட்டப்படுகிற துன்பங்களும் பாவங்களும் எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த பரம்பொருளின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்துவிட்டு சுவாமி எங்களை ஏற்றருள்க என்று விண்ணப்பம் செய்கிற ஒரு நல்ல நேரம் இந்த பிரதோஷ நேரம். அப்படி அந்த குற்றங்களை நாம் சமர்ப்பணம் செய்த பிறகு அது பிரதோஷமாக மாறும், இன்பமாக மாறும். துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாற்றக்கூடிய மாறுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு விரதம் இந்த பிரதோஷ விரதம். சாதாரண ஒன்றல்ல. ஆன்மாக்களுக்கு மிகவும் எளிமையாக 15 தினங்களுக்கு ஒரு முறை துன்பங்களை எங்களால் சுமக்க முடியவில்லை, பாவங்களை நாங்கள் சுமந்து கொண்டே இருக்கிறோம், எங்களுக்கு விடுதலை கிடைக்காதா என்ற அந்த ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு 15 தினங்களுக்கு ஒரு முறை வருகிற இந்த பிரதோஷம் அந்த குற்றங்களிலே இருந்து அவர்களை விடுதலை செய்து இன்பமான பெருவாழ்விலே வாழ வைப்பதற்காக திருவருள் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நாள் இந்த நாள். சிவ தர்மோத்தரம் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நூல், பழமையான நூல். பிரதோஷம் குறித்த பூஜையை குறித்த ஒரு செய்தி அதிலே சொல்லப்படுகிறது. பிரதோஷ வழிபாட்டினை நிகழ்த்துகின்ற அடியார்கள் பெறுகிற பெரும் பேறு எது? அச்சமும் பிணியும் நீங்கி அரும்பொருள் செல்வம் வேண்டி. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலேயும் அச்சம் இருக்கிறது. எதற்காகவோ பயப்படுகிறோம், காரணமில்லாமல் பயப்படுகிறோம். ஏதோ ஒன்றுக்காக ஒரு அச்சத்தோடு ஏதாவது ஒரு நேரத்தில் 24 மணி நேரத்தில் அச்ச உணர்வுக்கு ஆட்படுகிற நிமிடங்களும் உண்டு. ஆக அந்த அச்சமும் பிணியும் நீங்கி, மனிதனாக பிறந்து விட்டாலே பிணி தொற்றிக்கொள்ளுகிறது. ஏன் தொற்றிக்கொள்ளுகிறது? நமக்கு விளக்கம் தெரியல. நம்முடைய சமூக சூழலினாலே நோய் வரும், முன்வினையின் காரணமாக நோய் வரும். ஆக எப்படி வந்த நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயை நீக்குவதற்கான வழி இருக்கிறது. மருந்தீஸ்வரன் இருக்கிற பொழுது உங்களுக்கு என்ன கவலை என்ற நிலையிலேதான் அச்சமும் பிணியும் நீங்கி அரும்பொருள் செல்வம் வேண்டி. பொருட்செல்வம்னார். செல்வம் இருந்தால் போதாதா? அதற்கேன் பொருட்செல்வம் என்று ஒரு அடைமொழியை கொடுத்தார். செல்வத்தை அடிப்படையாக வைத்து அறங்களை செய்ய வேண்டும், மரங்களை செய்யக்கூடாது.
இந்த பொருட்செல்வம் வறுமையானால் நாம் அறப்பணிகளை செய்யக்கூடிய அந்த தன்மையை பெறுவோம். அரும்பொருள் செல்வம் வேண்டின், நிச்சலும் மகிழ்வினோடு நிலைபெறு புகழை வேண்டின். மகிழ்ச்சியோடு இருக்கணும், புகழோடு இருக்கணும் என்ற அந்த ஒரு ஏக்கம் எல்லோருடைய மனதிலேயும் உண்டு. நச்சரவு அணிந்தநாதன் நளிர் மதர் மலர் பாதங்கள் தன்னை பிச்சுரு மனதினோடு பிரதோஷம் தனில் பூசிப்பான். உறுதியோடு அன்போடு பிரதோஷ தினத்தன்று நீங்கள் இறைவனை வணங்குகிற பொழுது உங்களுக்கு அச்சம் இருக்காது, பிணி வராது, அரும்பொருள் செல்வத்தை பெறுவீர்கள், மகிழ்வோடு இருப்பீர்கள், நிலை பெறும் புகழை பெறுவீர்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்ற அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய வரிகளுக்கு விளக்கமாக இந்த சிவ தருமோத்தர நூலிலே பிரதோஷ பூஜை குறித்து ஒரு அற்புதமான செய்தி சொல்லப்படுகிறது. சான்றோர் பெருமக்களே, சிறியவனையும் பொருட்படுத்தி என்னுடைய புன்மொழியினை இதுகாரும் அன்பாக செவிமடுத்த அடியார் திருக்குட்டமா உங்கள் அனைவருடைய பொன்னார் திருவடிகளை மீண்டும் மீண்டும் வணங்கி மகிழ்ந்து, அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், எவர் எவருக்கு உதவினர், எவர் எவருக்கு உதவிலர், அவரவர் நினைவது தம்மை உணர்வதுவே என்ற சிவபோக சாரத்தின் சீரிய கருத்தினை உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வந்து இந்த அளவில் உரையினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.